Citifox நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் எங்க இருக்கேன் அப்படின்னா, நம்ம எக்மோருக்கு பக்கத்துல அந்த ராஜரத்னம் ஸ்டேடியம் இருக்கு பாத்தீங்களா, அது பக்கத்துல இருக்கிற மெயின் ரோட்ல நிக்கிறேன். இங்க என்ன நடக்குது அப்படின்னா, எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி அவங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ப்ரைட் நடக்குது. ஸோ இந்த ப்ரைட் எதுக்காக சொல்லிட்டு மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். அந்த கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் லெஸ்பியன், டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், அப்புறம் வந்து கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான உரிமை, சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான உரிமை அங்கீகாரம் கிடைக்கப்படுறதில்ல. ஸோ எங்களுக்கான உரிமை வேணும், அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ப்ரைடை வந்து வருஷம் வருஷம் நடத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுல இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எப்பவுமே இல்லாத அளவுக்கு இப்போ வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அதிகமாயிடுச்சு. So it means lesbian, transgenders, gay அவங்க எல்லாருமே அதிகமாயிட்டாங்க.
பேசிக்லி ஃப்ரம் தமிழ்நாடு தான், பட் பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட third pride.
Third pride. Okay, இப்போ நீங்களும் வருஷம் வருஷம் ப்ரைட்லாம் வந்துகிட்டே இருக்கீங்க. சமுதாயத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சதா? அதுக்கான என்ன முன்னேற்றம் போயிட்டு இருக்கு?
கிடைக்கலங்க, கிடைக்கிறதே இல்லை சுத்தமா. சும்மா வெளியே மட்டும் காமிச்சிக்கிறாங்க இருக்குன்னு சொல்லிட்டானா ஒண்ணுமே இல்லை. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஜாப் தேடிட்டு இருக்காங்க, டிகிரி முடிச்சிட்டாங்க. பட் இந்த ப்ரைட் மந்த்னு வரும்போது மட்டும் நிறைய கார்பரேட்ஸ் வந்து நாங்கள் ஹையர் பண்றோம், இன்க்ளூசிவ் டைவர்சிட்டி எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க.
ம்
பட் அது எங்கேயும் கிடைக்க கிடை- கிடைக்கிறது இல்லை. ஆக்சுவலி நிறைய பேர் இனிஷியேட்டிவ் எடுக்கணும், நிறைய கம்பெனிஸ் ஹையர் பண்ணணும். ஸோ இன்னமும் அந்த கஷ்டங்களை நாங்கள் அனுபவிச்சு தான் இருக்கோம். ஸோ மாறணும்.
ஸோ சொசைட்டில நீங்க எதிர்பார்க்குற அந்த சேஞ்சஸ் வந்துருச்சா?
கண்டிப்பா இல்ல. Like recently also I had a incident last year வந்து I got kicked out of my house because I was queer. இன்னும் அவ்வளோ நிறைய சேஞ்சஸ் வரல, கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. But yes, still this protest is required.
Okay, நான் பல வருஷமா ப்ரைட் போயிட்டு இருக்கேன். எந்த நம்பிக்கையில வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கீங்க? யார் மேல காரணம்னு நினைக்கிறீங்க மாறுறதுக்கு?
Human emotions, அது மேல இன்னும் நம்பிக்கை இருக்கு மாறுவாங்கன்னு சொல்லி.
சட்டையர், இதுக்கு பின்னாடி என்ன ரீசன் இருக்கா?
இது you can say it's a goth glam which has been always associated with community. So goth, and yes, black is always a protest color. It's a protest, so we are in black.
Okay, how many இயர்ஸா நீங்க வந்து இந்த ப்ரைட் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது This would be my fifth year.
Fifth year. Okay, so நீங்கள் சொல்லுங்க, பீப்புள் சொசைட்டி உங்களை அக்செப்ட் பண்ணிட்டாங்களா?
Partially, no. Partially, yes. It's if I you talk about the majority part, no. In major city like Chennai, Delhi, or Bombay, let's say, we have people who will accept us more than the people who are in the rural background. The reason being is the acknowledgement not being there, the sensitization not being there. Half of the people don't even know what is L G B T. This aside, understanding them or being empathetic with them. So it takes a time, but it's getting better.
நிறைய பேர் உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறவங்க வரைக்கும் எங்களை அக்செப்டன்ஷன் கொஞ்சம் கிடைக்குது.
உங்களை எல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டாங்களா வீட்டில், சொசைட்டியில், ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ்?
ஆக்சுவலி யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
நோ.
ஓகே, அதனால தான் மறைச்சிட்டிங்களா?
யா, போனீங்கன்னா நான்
Okay, nice attire, nice outfit, costume நல்லா இருக்கு. இதுக்கு என்ன மீனிங் எதுனா இருக்கா?
மீனிங்கா?
ம் இல்லை, நார்மலாக போட்டுட்டீங்களா?
I don't இல்ல, எனக்கு இது பிடிக்கும், அதனால பண்ணேன். நாம எப்படி இருக்கும்னு நினச்சுன்னா அந்த மாதிரி இங்க இருக்கேன், அவ்வளவுதான்.
ஓகே, நீங்கள் எல்ஜிபிடிக்குள்ள என்ன இதில் வருவீங்க?
I'm gay.
Gay.
Yes.
இன்னும் புரிதல் இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் சீக்கிரம் புரிஞ்சுக்கணும்னு நாங்க லைக் பண்றோம். இது வந்து ஒரு வானவில் திருவிழான்னு சொல்லி நாங்க பெருமையா சொல்றோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கான ஒரு வருஷத்துல ஒரு நாள் நடக்கிற ரொம்ப திருவிழா மாதிரி ஃபீல் பண்ணி எல்லாரும் புது ட்ரெஸ் எடுத்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணி எங்களை மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்களாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலா நாங்க வருவோம். ஒரு ஒரு வாட்டியும் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு வருஷமும் வந்து ஜனத்தொகை பெருகிட்டே இருக்குன்னே சொல்லலாம். நிறைய பேர் ஆதரவும் கொடுக்குறாங்க. கொடுக்காதவங்க கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், புரியாதவங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
Okay, you you look like Remo Sivakarthikeyan.
Oh yes, I saw that movie and thank you, thank you so much for considering.
நீங்களும் நாலு வருஷம் வந்துட்டு இருக்கீங்க. The people உங்களை அக்செப்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா?
இல்லைங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னா இந்த சுயமரியாதை பேரணி நடக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, நம்ம அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க நம்ம சுயமா வந்து நம்ம மரியாதையை கேட்குற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வச்சிருக்காங்க. ஆப்வியஸ்லி நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருந்தாலுமே பட் இன்னும் க்ளோசட்டா க்ளோசட்டடா இருக்கக்கூடிய பீப்புள் இருக்காங்க. Which means that இன்னும் வெளியே வராம, இன்னும் கேன் வெளியே சொல்றதுக்கு நிறைய தயக்கம் இருக்கு. டிரான்ஸ்ஜெண்டர் சொல்றது கூடமே நிறைய விஷயங்கள் வந்து இப்போ வந்து வெளிப்படையா இருக்கு. பட் கே ஓ லெஸ்பின்னு சொல்றதுக்கான இடமே இல்லை இங்க. அதை வந்து மக்கள்கிட்ட கோரிக்கை.
Every year you guys come this pride. ஏன்னா ஒவ்வொரு வருஷம் நீங்க உங்க உரிமைக்காக நீங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா சொசைட்டில பார்த்தா இப்போ வரைக்கும் உங்களை ஏத்துக்க மாதிரி இருக்கீங்க. ஸோ என்ன விஷயம் மாறுனா மக்கள் மாறுவாங்க? You have any option?
Uh, so the option is that, see, I can see we are living in our twenty-first century. We already passed nineties and twenties, and we can see there is a lot of development happened in India. And yes, the progress is very slow as compared to the other countries, but yes, I still one day, one day we will dress up and the nation called as the same. I consider the same.
இப்போ நிறைய பேர் என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா, நல்லா இருக்கிறவங்கள நீங்க உங்களோட எல்ஜிபிடி கம்யூனிட்டிக்குள்ள இழுத்துக்கிறீங்க, அதுவும் கேர்ள்ஸ் ஐடில இருக்குன்னா அவங்கள வந்து லெஸ்பினா இழுத்துக்கிறீங்க அப்படின்றது.
கண்டிப்பா அது அவங்க தனிப்பட்ட விருப்பம், யாருமே இழுக்கிறது இல்லைங்க, அது இவங்களா சொல்லிக்கிறாங்க. ஸோ இயற்கை ஓப்பன் அப் ஆகி வராங்க. பார்க்கும்போது நாமளும் எத்தனை நாள் தான் அடங்கி இருக்கணும். ஸோ இது இவங்கெல்லாம் அடக்கிறதுக்கான ஒரு இதை தான் நான் பார்க்குறேன். இதெல்லாம் இதில் சொல்றது எல்லாமே ஸோ கிடையாது
ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நல்லா இருக்கிற என் புள்ள சென்னைக்கு போகும்போது பையன் கூட பழக மாட்டேங்கிறாங்க, பொண்ணு மட்டும் தான் பழகிறாங்க, என் பிள்ளைய கெடுக்கிறதே இவங்க தான் அப்படின்னு.
இல்லைங்க. அவங்க பை பர்த்தே அவங்க உணர்ச்சி அப்படி இருந்திருக்கலாம். யாருமே ஆசைப்பட்டு வர மாட்டாங்க. இப்போ நீங்க வந்து உங்களை வந்து பெண்ணா மாத்த போறோம்னா நீங்க மாறுவீங்களா? முடியாது. நீங்க ஒரு ஆண் தானே.
முடியாது. ம்.
ஸோ அந்த மாதிரி தான் யாரும் விருப்பப்பட்ட போறதில்ல, இயற்கையான ஒரு உணர்வுகள் தான், பாலின ரீதியான மாற்றங்கள் தான்.
ஸோ இந்த மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ அன்பை மட்டும் பகிர்வோம். Happy pride.
இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மக்கள் கூட உங்களை பத்தி கீழே கமெண்ட்ஸ் எதுனா பண்ணலாம், அந்த பொண்ணுக்கு வேற வேலை இல்லை, எல்லாரும் ஒரு மாதிரி ஆட முடியுமான்னு. ஸோ அந்த பீப்புளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
At the end of the day ஒரு எல்லாமே ஒரு சிம்பிள் இமோஷன் தான். It can be changed. உங்களுக்கு வந்து எவ்வளோதான் it will hurt to change, you can do it. It's evolutionary process. அப்படி தான் படிப்படியாக நம்ம வந்து we became intelligent as human species. So yeah,
ஒரே வார்த்தையில என்ன சொல்லணும்னா?
ஒரே வார்த்தையா, ஹாப்பி ப்ரைட்.
நான் வந்து இந்த மக்களுக்காக, அதாவது பாலியல் ரீதியா சிறுபான்மை இருக்க மக்களுக்காக ஒரு ஆக்டிவிசம் மதுரையில பண்றேன்.
ஓகே, இந்த ஏரியா பீப்புள் இந்த அட்டையர் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க?
என்ன அப்படின்னா, இங்க வந்து உடல் வந்து உடல் தான் இங்க பெரிய அரசியல், சரியா? இப்ப நான் வந்து இதே இதை வந்து நான் இங்க போட்டு வந்தனால இவங்க வந்து என்னை வந்து விகாரமா பாக்குறாங்க. இதே அட்டையரை வந்து ஒரு டான்சர் போட்டு வந்தா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இதே ட்ரெஸ்ஸை வந்து ஒரு சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு இருக்கவன் போட்டு வந்தா பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க எல்லாம் ஆண்கள், ஆண் அப்படின்ற ஒரு மதமையோட இருக்கிறவங்க. ஆனா இந்த குயர் மக்கள் போட்டு வந்தா இது செக்ஸியா மாறிடுது, இது குயர் மக்கள் போட்டுட்டு வந்தா இது வந்து ரொம்ப அநாகரிகமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த அநாகரிகம் எல்லாமே உங்களோட பார்வையில தான் இருக்கு. இப்ப ஒரு நீங்க ஸ்ட்ரெயிட்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஒருத்தன் போடுறப்ப அது அநாகரிகமா தெரியல, ஆனா நாங்க போட்டா அநாகரிகமா அநாகரிகமா தெரியுதா அப்படின்றதான்.
ஓகே, உங்க மேல நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நல்லா இருக்கிற பசங்களை கே கம்யூனிட்டிக்குள்ள இழுத்துக்கிறீங்க அப்படின்னு.
ஒண்ணுமே இல்லைங்க. எப்படின்னா இப்ப இந்த சமூகமே வெறுக்குது, ஓகேவா? அந்த சமூகம் வெறுக்குது, அப்பா அம்மா வெறுக்கிறாங்க, உலகமே வெறுக்குது, உலகமே எங்களை ஏத்துக்கிறவே இல்லை. ஏத்துக்கவே இல்லை அப்படின்றப்ப ஒரு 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 நல்ல வாழ்வு நமக்கு இல்லை தானே. அப்ப நல்ல வாழ்வு இல்லைன்னா அதை எப்படி செலக்ட் பண்ணுவோம்? கரெக்டா? எல்லாரும் என்ன நல்ல வாழ்வு வேணும்னு தான் நினைப்பாங்க. நல்ல வாழ்வே கிடைக்கல, எல்லாரும் அசிங்கப்படுத்துறாங்கன்னா அதை எப்படி செலக்ட் பண்ணுவோம்? இது உள்ள இருக்கிறது, இதுதான் இதுதான் மூளைக்குள்ள செயல்படுது. இங்க யாருமே வந்து யாருமே இன்ஃபுளுன்ஸ் பண்ண, நீங்க இருக்கீங்க, நீங்க ஸ்ட்ரைட்னு இருக்கீங்க, உங்களை நான் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி நான் கேயா மாத்த முடியுமா?
முடியாதுல்ல.
முடியாது. அதே மாதிரி தான் உங்களை எப்படி மாத்த முடியாதோ எங்களால உங்களையும் மாத்த முடியாது.
L G B T Q community ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ப்ரைட் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த கம்யூனிட்டிக்குள்ள என்னென்ன கேட்டகரி பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்குலாம் என்ன மாதிரியான வேண்டுகோள் இருக்கு, என்னென்ன ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க, அவங்கள இந்த சொசைட்டி அக்செப்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்றதையும், மேலும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்லா இருக்கிற பசங்களை வந்து கேயா மாத்துறது, அப்புறம் வந்து நல்லா இருக்கிற பொண்ணுங்க லெஸ்பியன் கம்யூனிட்டிக்குள்ள கொண்டு வரது அப்படின்னு மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் அவங்க மேல மக்கள் முன் வச்சிருந்தாங்க. அதை பத்தி அவங்ககிட்ட கேட்டோம், அதுக்கு அவங்க சரியான விளக்கத்தை கொடுத்தாங்க. ஸோ இந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ப்ரைட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவங்க சொன்ன ஆன்சரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஓவராலா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத பாலாவை என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.